ஒருவர் மற்றவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டும் என்றால் முதலில் அறிவுரை கூறுபவரும் எதிலும் சரியானவராக இருக்க வேண்டும். இதை உணர்த்தும் வகையில் நான் ஒரு கதை சொல்கிறேன். அதை நீங்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை அறிந்திருப்பீர்கள். அவரே இந்த உலகிற்கு பிரார்த்தனையின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார். அவர் ஒரு சிறந்த ஆன்மீகவாதி. இத்தகைய கௌரவத்திற்கு தகுதியான ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஒரு நாள் தனது நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். அவர் சொல்வதை அனைவரும் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அப்போது ஒரு பெண்மணி தனது 5 வயது மகனை அழைத்து அவர் முன் வந்து நிறுத்தினார். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அந்த பெண்ணை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். உடனே அந்த பெண்மணி, குருவே, என் மகன் அதிகமாக இனிப்புகள் சாப்பிடுகிறான். அதனால் நான் அவனிடம் இனிப்புகள் அதிகமாக சாப்பிட வேண்டாம் என்று கூறினேன். ஆனால் அவனோ எனது வார்த்தைகளுக்கு ஒருபோதும் செவிசாய்க்கவில்லை. அதனால் நான் எனது மகனை மிகுந்த கோபத்தோடு எச்சரித்தேன். நான் அவ்வாறு செய்தும் அதில் எந்த பயனும் இல்லாமல் இருந்தது. அதனால்தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அந்த பெண்ணை பார்த்து, ஒரு வாரம் கழித்து உங்கள் மகனை என்னிடம் கூட்டிவிட்டு வாருங்கள் என்றார். அந்த பெண்மணி தனது 5 வயது மகனை அழைத்து கொண்டு சுவாமியிடமிருந்து விடை பெற்றுவிட்டு தனது வீட்டிற்கு சென்றார். ஒரு வாரம் கடந்து விட்டது. அந்த பெண்மணி மீண்டும் தனது 5 வயது மகனை அழைத்துக் கொண்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பார்க்கச் சென்றார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அந்த பெண்ணை அன்புடன் வரவேற்றார். பின்னர் 5 வயது குழந்தையை பார்த்து, நீ அதிகமாக இனிப்பு சாப்பிடாதே. நீ அதை அதிகமாக சாப்பிட்டால் அது உன் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். உன் வயிற்றில் அதிகமாக வலி வரும் என்று அறிவுறுத்தினார். அவர் அவ்வாறு கூறியதை கேட்ட அந்த பெண்ணுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதை பற்றி சுவாமியிடம் கேட்கலாம் என்று நினைத்து, சுவாமி, முதல் நாள் நான் என் மகனை உங்களிடம் அழைத்து வந்தபோது என் மகனுக்கு அதிகமாக இனிப்புகள் சாப்பிட்டால் அது அவன் உடல்நிலையை பாதிக்கும் என்று நீங்கள் சொல்லியிருக்கலாமே. ஒரு வாரம் கழித்து ஏன் அவனுக்கு அறிவுரை கூறுகிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு அவர் சிரித்துக்கொண்டே, அம்மா, நீங்கள் உங்கள் மகனை முதன் முதலில் அழைத்து வந்தபோது நானே இனிப்புகளை அதிகமாக உண்பவனாக இருந்தேன். எனவே உங்கள் மகனுக்கு நான் அறிவுரை கூற அப்போது என்னிடம் தகுதி இல்லை. பின்னர் ஒரு வாரம் கழித்து திரும்பி வரச் சொன்ன போது நான் இனிப்புகள் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். அதனால்தான் நான் உங்கள் மகனுக்கு அறிவுரை கூறினேன் என்றார். அதை கேட்ட அந்த தாய் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை மிகவும் புகழ்ந்து கொண்டே இருந்தாள். அன்று முதல் சிறுவனும் அதிகமாக இனிப்பு சாப்பிடுவதை நிறுத்தினான். எல்லாவற்றுக்கும் தகுதி என்பது உண்டு. நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதற்கு முன் முதலில் நீங்களும் சரியான பாதையில் நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் பாதையில் சிறு சிறு தடைகள் வரலாம். அதை நீங்கள் துணிச்சலோடு எதிர்த்து போராடி வென்றிருந்தால் நீங்களும் மற்றவர்களை சரியான வழியில் நடக்க அவர்களிடம் அறிவுறுத்த முடியும். அதனால் சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ.